இதுவரையிலும் இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனலில் ஷேர் பண்ணல. அம்மாவோட இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து வாங்கி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. வாங்கின புதுசில் கம்பி வேலி போடுறதுக்கு, அப்புறம் க்ளீனிங் ப்ராசஸ், இதுக்காக வந்து நானும் என் தங்கச்சியும் வந்தது. அதுக்கப்புறம் வரவே முடியல.
என்னதுடா?
இதுக்கும் சொல்லப்போனால் வீட்டிலேருந்து அடுத்த ஸ்டாப் தான். அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா, பைக்கில் வந்தோம்னா. இருந்தாலும் வர்றதில்லை.
பின்னாடி அதுதான்
வரக்கூடாதுன்னு எந்த ஒரு ரீசனும் இல்லை, வர்றதுக்கான சுச்சுவேஷன் அமையலை, அதான். ஆனால் மகி வந்து லீவ் டைமில் அம்மா இங்கே வர்றாங்க அப்படின்னா கூப்பிட்டு வருவாங்க.
உள்ள போ, உள்ள போ. ம்.
அவன் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் அப்படியே இடையில கேப்பில் கிடைக்கும் போதெல்லாம் வருவான். ஸோ நான் வந்து இன்றைக்கி தான் வந்திருந்தேன். வந்து பார்த்தா அப்படி ஒரு ஷாக். ஏன்னா வெறும் இடமா இருந்துச்சு. ஜஸ்ட் அந்த புல் இதெல்லாம் முளைச்சி போய் இருந்த இடத்த இந்த அளவுக்கு அப்படியே மாற்றிருந்தாங்க. செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நான் பாட்டுக்கு ஒவ்வொன்றையும் எக்ஸைட்டடாக பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் இந்த செடியெலாம் வந்து போன வருஷம், இப்போ ரீசெண்டாக வீரவண்டி இருந்துச்சுல்ல, அது இல்லாமல் அதுக்கு முந்தின வருஷம் வீரவண்டியில் வாங்கி வச்சது. ஸோ அதில் வந்து அடுக்கு மல்லி அண்ட் நார்மல் மல்லி அந்த மாதிரிலாம் கொஞ்சம் செடி வந்திருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கடை வைக்கிறதுக்கு முன்னாடி அம்மா வந்து இடத்துக்கு ரெகுலராக வந்துடுவாங்க. அப்போல்லாம் அந்த முருங்கை வந்து சின்னதாக இருந்துச்சு, சின்ன கண்ணாக இருந்துச்சு. ஸோ அப்போ இருந்து டெய்லி வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறி கூட இங்கேருந்து
விளைய வச்சு அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். எந்த மருந்தும் இல்லாமல் ரொம்ப இயற்கையாக நாமளே பார்த்து பார்த்து விதை போட்டு அந்த செடி நமக்கு ஈல்டு கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அண்ட் அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையானது தானே. ஸோ மருந்தடிக்காமல் கொஞ்சம் இயற்கையாக நம்மளே தயாரித்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லதை கொடுக்குறோன்ட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. இந்த பூச்செடி வாங்கி வச்சதுலேருந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு மொட்டு வைக்கிறது. ஸோ நேற்றே கொஞ்சம் பூத்துருச்சு போல், அதுக்கே ஐயோ நேற்று வரலையேன்ட்டு அம்மா ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
தெரியுது. ஆ தான் தெரியுது. ம் எதுமா நின்று நான் பார்த்தேன்.
அப்படி சுத்தி வாம்மோ, அந்த பக்கம் சுத்தி வா.
இந்த கலர் பாருங்களேன், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்.
இன்கேஸ் ஃபோனில் லைட்டாக தெரியுது, ரொம்ப டார்க்கான ஒரு கலர், ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு.
அம்மா பலூன் டான்ஸ்
ஆமாடா.
என்னை விட மகி தான் செம்மையாக என்ஜாய் பண்ணா. அங்கே இருக்க அந்த மண்வெட்டி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கொத்துன்னு சொல்லுவோம். ஸோ இதை வச்சுட்டு எங்கள் அம்மா பறித்து வச்சுருந்த மண் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி இன்னொரு பக்கம் போட்டுட்டு அவன் மேலே அவனே போட்டுட்டு இருந்தான். இதெல்லாம் ஒரு குட் மெமரிஸ் தான் இல்லையா? என்னோட சின்ன வயசில்
தெருவில் ஒரு நாலஞ்சு மரமாச்சும் இருக்கும். அது கூட விளையாண்ட அனுபவம்லாம் இருக்குது. ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறதில்ல. ஸோ விளையாடட்டும்னு விட்டுட்டேன்.
இது வெட்டணும், இது வெட்டணும்.
இதவா?
குடு குடு, அம்மா சொல்லி தர குடு.
அப்படிமா
நான் வெட்டி போடுறேன், நீ எடு.
நான் வெட்டி போடுறேன்.
தள்ளு.
நான் வெட்டி போடுறியா?
ம்,
போடு. ம் நானு
எது
நான் பண்றேன்.
இந்த அவ்வளோதான் பாரு. எடுத்து எடுத்து இப்படி போட்டுடணும்.
நானு.
ம், வா.
நான் என்ன பண்ணுறேனோ என் பின்னாடியே நூல் பிடிச்ச மாதிரி அலைஞ்சிக்கிட்டே இருந்தான். ஃபஸ்ட்டு களை எடுக்கலாம் அப்படின்ட்டு பண்ணும்போது அந்த கொத்து தூக்கிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் வாங்கி ஏதோ கொஞ்சம் எடுத்தேன். அப்போவும் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்ட்டு அதையும் பிடுங்கிட்டு போயிட்டான். சரி நான் கீரை பறிக்க போகிறேன் அப்படின்னேன். அப்போ நானும் வர்றேன் அப்படின்ட்டு அவன் கையில் ஒவ்வொன்றா பொறிச்சு பொறிச்சு குடிக்க சொன்னான். ஸோ நானும் கொடுத்துட்டே இருந்தேன். இதில் வந்து என்னோடய ஹைட்டுக்கும் மேலே போயிடுச்சு மரம், ஓரளவுக்கு பெருசாயிடுச்சா. ஸோ பறிக்கவே முடியல. எட்டின அளவுக்கு மட்டும் கீரை பறித்தோம். சித்தி ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அம்மா வந்து இன்றைக்கி பறிக்க வந்தாங்க. எத்தனையோ நாள் நானே நினச்சிருக்கேன், ஐயோ இவ்வளோ கீரை இருக்குது, இதை போய் வேஸ்ட் பண்ணுறோமே அப்படின்ட்டு. பட் ரியாலிட்டி பார்த்திங்கன்னா அது எதுவுமே எட்டலை. அந்த அளவுக்கு நம்மளால் முருங்கை மரத்தில் ஏறியும் பறிக்க முடியாது. ஸோ நம்ம கைவசம் எட்டுறது மட்டும்தான். ஏன்னா நம்ம வளைச்சி பிடிச்சாலும் அது உடஞ்சி போயிடும். ஸோ கீழே இருக்கிற கீரைகள் மட்டும்தான் பறிக்க முடிஞ்சது. ரொம்பவுமே கஷ்டமான ஒரு வேலை தான். இது பத்தாதுன்னு அந்த முருங்கை மரத்தில் ஒரு குட்டி குட்டி பூச்சி வேற இருக்கும். அப்புறம் குட்டி குட்டி புழு இருக்கும். அப்புறம் ஏதேதோ பூச்சிலாம் வேற இருந்துச்சு. ஒன்று மாற்றி ஒன்று நம்ம மேலே விழுந்துட்டு வேற இருந்துச்சா. ஐயோ எனக்கு ஒரு மாதிரி உடம்புலாம் சிலுத்துருச்சு. இருந்தாலும் அதெல்லாம் இது பண்ணிட்டு ஓரளவு கீரை தேவையான அளவுக்கெல்லாம் பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.